இந்த காலகட்டத்தில் எவ்வளவுதான் விஞ்ஞானம் வளர்ந்து தொழில்நுட்பங்கள் சிறப்பாக செயற்பட்டு வந்தாலும் சில மர்மங்கள் புரியாமல் இருக்கிறது. அந்த வகையில் ஆங்கிலேயரை கூட குழப்பிய இந்தியாவில் உள்ள கொடைக்கானல் அருகில் இருக்கும் மதிகெட்டான் சோலையை பற்றி இந்த காணொலியில் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். இந்தியாவில் கொடைக்கானல் அருகில் இருக்கும் இந்த மதிகெட்டான் சோலையில் ஆங்கிலேயர்கள் மட்டுமல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் கூட அதனுள் இருக்கும் மர்ம முடிச்சுக்களை அறிய முடியாமல் திணறி வருகின்றனர். நூற்று பதினைந்து ஹெக்டேயர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ளது இந்த மதிகெட்டான் சோலை. இன்று வரை இந்த காட்டில் அப்படி என்ன இருக்கிறது என்பது மர்மமாகவே உள்ளது. இந்த வனப்பகுதிக்குள் செல்ல யாருக்கும் அனுமதி இல்லை. தடையை மீறி உள்ளே நுழைந்து வழி தெரியாமல் சென்ற பலர் மீட்கப்பட்டுள்ளனர். இங்குள்ள மூலிகைகள் மதியை மயக்கும் தன்மையுடையது என்று கூறப்படுகிறது. ஏறத்தாழ இருநூற்றி ஐம்பது தாவர வகைகள் இந்த மதிகெட்டான் சோலையில் இருக்கின்றன. அதில் நாற்பத்தி இரண்டு வகை தாவரங்கள் சிறந்த மருத்துவ குணங்களை கொண்டவை. குறிப்பாக செலட்டஸ், அழுகண்ணி, காட்டு செண்பகம், கம்பளி வெட்டி, சோலை அலரி போன்ற ஐந்து வகை அரிய தாவரங்கள் இந்த பகுதியில் இருக்கின்றன. அந்த வகையில் இந்த இடத்திற்கு மதிகெட்டான் சோலை என்று பெயர் வருவதற்கான காரணம், இந்த காட்டுக்குள் யார் சென்றாலும் அவர்களுக்கு புத்தி தடுமாற்றங்கள் ஏற்படுவதோடு அந்த காட்டிலிருந்து திரும்பி வருவதற்கான வாய்ப்புகளும் குறைவாக உள்ளதாகவும், அப்படி திரும்பி வந்தாலும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் போன்று செயற்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் இந்த காட்டினை மதிகெட்டான் சோலை என்று அழைக்கிறார்கள். தற்போது வரை இந்த காட்டுக்குள் எத்தகைய அமானுஷ்ய சக்தி இருக்கிறது என்பதை யாரும் கண்டறிய செல்லவில்லை. அப்படி கண்டறிய செய்ப செல்பவர்களுக்கும் இது போன்ற புத்தி தடுமாற்றங்கள் ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. இதற்கான இன்னும் ஒரு காரணம், அங்கு பூக்கும் பூவிலிருந்து ஏற்படும் நறுமணமானது மூளையை பாதிப்படைய செய்வதாகவும் சிலர் கூறி வருகிறார்கள். எனவே இந்திய அரசால் இந்த வனப்பகுதிக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அங்கு சென்ற பன்னிரண்டு பேர் மர்மமான முறையில் இறந்துள்ளதால் உள்ளே நுழைய வேண்டாம் என்ற அறிவிப்பு பலகையையும் வைத்திருக்கிறார்கள். இது போன்ற இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் Frenga.